sani vakra palan 2024. கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் ஜூன் 29 முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை சுமார் 140 நாட்கள் வக்கரகதியில் இருக்கிறார் இந்த சனீஸ்வர பகவான். 2023ஆம் ஆண்டு சனி பகவான் வக்ரமாகும் போது மகர ராசி அவிட்ட நட்சத்திரத்திற்கு பயிற்சியானதுனால மகர ராசிக்கு உண்டான பலன்களையும் கொடுத்தார். 2024 கும்பராசியில் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் கும்பராசியிலே வக்ரமாகிறதுனால ஒரே பலன்களை தருவார் இந்த சனீஸ்வர பகவான். 12 ராசிகளில் வரக்கூடிய 27 நட்சத்திரங்களுக்கும் உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கும் தசா புத்தி ரீதியாக பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோவை முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். kanni சித்திரை நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 6 வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை கணக்கில் வச்சிங்க. அப்போ தான் நான் சொல்லக்கூடிய சனி வக்ர பலன் உங்களுக்கு ஈஸியாக புரியும். 6 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு 18 வருடங்கள் ராகு தசை. 6 + 18 24. 24 வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். ராகு தசை நடக்கக்கூடிய நபர்கள் kanni இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் எங்கே இருந்து தசை பண்ணாலும் சரி, படிக்கக்கூடிய காலங்கள் மட்டுமே. அப்படி இல்லைன்னா படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுவீங்க. வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய காலங்களில் ராகு தசையில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் பெரிய நன்மைகளை செய்யாது. ஆனால் படிக்கிற காலகட்டங்களில் வர்றதுனால இந்த சனி வக்கர காலங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. வீட்டில் யாருக்காவது உடல்நிலை தொந்தரவுகள், நோய் நொடி பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா தீர்த்து வைக்கும். இப்போ படிப்பில் ஓரளவுக்கு மாற்றம் இல்லாமல் நிறைய மந்த நிலையில் போகுது அப்படின்னாக்கா படிப்பில் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். படிப்பு சார்ந்து உங்களுக்கு ப்ராப்ளமே வராது. லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே ஒரு சில ப்ராப்ளத்தை கொடுக்கும், மனசு ரீதியான பாதிப்புகளை கொடுக்கும். ஆனால் படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பில் ஒரு சில தடங்களை கொடுக்கும். இது சனி வக்ர காலங்களில் இன்னும் பெரிய தடைகளாக அமையும். உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சாலும் கிடைச்ச வேலையில் மனசு திருப்தியாக இருக்காது. மன அழுத்தங்களை ஒரு சில பேருக்கு கொடுக்கும். இந்த 4.5 மாத காலங்கள் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. 24 வயசுக்கு மேலே 40 வயசு வரைக்கும் குருதசை. குருதசை நடக்கக்கூடிய நபர்கள், இது 4ஆம் அதிபதி தசை, 7ஆம் அதிபதி தசை. இந்த தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத தசை. உங்கள் சுய ஜாதகத்தில் சுபத்துவம் பெற்று இந்த குரு பகவான் இருந்தால் உங்கள் லக்னத்துக்கு வேறு லக்னமாக இருந்தாலும் சரி, இப்போ சனி வக்ர காலங்களில் என்ன பண்ணும், பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. குரு பகவான் எந்த நிலைமையிலிருந்து தசை பண்ணாலும் சரி, இந்த kanni இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கோச்சார ரீதியாக குரு பகவான் 9ஆம் இடத்திலிருந்து ராசிக்கு 5ஆம் பார்வையாக பார்க்கறதுனால தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது மேன்மையான காலகட்டங்கள். வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைச்சிடும். சனி வக்ர காலங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டங்களை கொடுக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்து வெற்றி வாய்ப்புகளை கொடுத்து கொண்டு வந்தாலும் தசாபுத்தி ரீதியாக மட்டுமே நீங்கள் பாதிக்கப்பட்டிருப்பீங்க.
இது வரைக்கும் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து அந்த வேலை வாய்ப்புக்காக அதிகப்படியாக முயற்சி எடுப்பீங்க. வேகம் எடுக்கும். இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு மாற்றம் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் குருவுடைய பார்வை இருக்கிறது, மனசு தெளிவாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க, மனசு சார்ந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. சொந்த பந்தங்களில் ஏதாவது சிக்கல் இருந்தாலோ இல்லை சண்டை சச்சரவுகள் இருந்தாலோ ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய பெண்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப மன அழுத்தங்கள், வேலை பளுவெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இந்த வேலை பளுவெல்லாம் இருக்காது. ஏன்னா குருவோடைய பார்வை இருக்கிறதே பெரிய சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லிக்கலாம். சனி வக்கர காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் மன அழுத்தங்களோ இல்லை வேலை பளுவோ கொடுத்தா கூட உடனடியான தீர்வுகள் உண்டு. வீட்டில் யாருக்காவது கடன் பிரச்சனை இருந்தாலோ இல்லை நோய் சம்மந்தப்பட்டது ஏதாவது இருந்தாலோ இந்த குருதசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு இது வந்து சிறப்பான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனை தீரும் உடனடியாக, மருத்துவ செலவுகள் கம்மியாகும், உடல்நிலை சார்ந்து வந்து பிரச்சனைகள் இருந்துச்சுனாக்கா அந்த பிரச்சனைகள் தீர்வு கூறும். நல்ல ஒரு மாற்றம் சொல்லலாம். பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக பெண்களுக்கு மன அழுத்தங்கள் இருக்காது. குருதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் இந்த காலகட்டங்களில் உண்டு. பொருளாதாரத்திலையும் சரி, இப்போ வந்து நல்ல ஒரு பேங்க் சேவிங்கெல்லாம் இந்த காலகட்டங்களில் உண்டு. திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குருவுடைய பார்வை ராசிக்கு இருக்கிறதும் சனி வக்கரமானா கூட தடைகளை கொடுக்காது. இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. செவ்வாயோட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையை நிர்ணயிக்கக்கூடிய கிரகம் குரு. ஏன்னா 20, 22 வயசுக்கு மேலே குரு தசை நடப்பில் வந்துடும். இந்த குரு தசை நடக்கக்கூடிய காலங்களில் தான் திருமணத்துக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய காலங்களில் என்ன தசை நடக்கும்னாக்கா குரு தசை நடக்கும். அந்த குரு தசை காலங்களில் தசாபுத்தி அப்படிங்கிறது 80% பலன்களை கொடுக்கும். கோச்சார ரீதியாக பலன்கள் வந்து 20% தான். இப்போ 80% சொல்லக்கூடிய குரு தசை அப்படிங்கிறது நல்லா இருந்தால் மட்டுமே திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கையில் கஷ்டப்படுறதுக்கான காரணம் இந்த குரு தசை நல்லா இருக்காது. அவயோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா திருமண வாழ்க்கையில் நிறைய நெருக்கடிகள், வேலை வாய்ப்பில் நிறைய பாதிப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் எந்த லக்கணமாக இருந்தாலும் அந்த லக்கணத்துக்கு அவயோகராக வந்தால் கூட சுபத்துவம் பெற்று இந்த குரு பகவான் இருந்து நல்ல ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். அசுபர் கூட சேர்ந்து நல்ல இடத்துல இல்லை தசை நடத்துது அப்படின்னாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். பரிகார வழிபாடுகள் மூலயமா தான் நீங்கள் திருமண வாழ்க்கை நல்லபடியாக அமைச்சிக்க முடியும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்கள், அதாவது 30 வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்துரும். சனி வக்கர காலங்களில் கண்டிப்பாக திருமணம் நடக்கும். சுய ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்துச்சுனாக்கா இந்த காலங்கள் திருமண வாய்ப்புக்கு உண்டான காலங்கள்னு சொல்லலாம். பொதுவாகவே 9ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருந்து உங்கள் ராசியை பார்க்குறதும் இந்த சனியோடைய வக்கர காலங்களும் நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தும். இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள், இந்த திருமணமெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இந்த காலகட்டங்களில் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. சனி வக்கரமாகுது அப்படின்னாக்கா என்ன பலன்களை தருமோ அப்படின்னு நினைக்காதீங்க. சனி பகவானை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த குரு பகவான் 40 வயசு வரைக்கும் இருக்கிறீங்கனாக்கா அந்த குருவோடைய தசை நல்லா இருந்துச்சுனாவே உங்களுக்கு சிறப்பை தரும். 40 வயசுக்கு மேலே 59 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள் அவயோகம் செய்யக்கூடிய தசைகளாக இருந்துச்சுன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் சனி வக்கரமாகும்போது நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும். இது வரைக்கும் ஆறாம் இடத்துல சனி பகவான் இருந்து ஆட்சி பெற்று நிறைய கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். நோய் நொடி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்துருக்கும். வழக்குகள் சார்ந்து நிறைய பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுத்துருக்கும். ஆறில் மறைஞ்சாலும் தசை நடத்தக்கூடிய கிரகம் ஆறில் மறையிறது அந்த அளவுக்கு நல்லதில்லை கோச்சார ரீதியாக. இப்போ கோச்சார ரீதியாக வக்கரமாகிறது அந்த அளவுக்கு நல்லதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது. திடீர்னு ஒரு கடன் பிரச்சனை அடையும் இந்த காலகட்டங்களில். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமானம் வரும், ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம். ஏன்னா குருவுடைய பொசிஷனையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். 9ஆம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதும் ராசிக்கு குருவுடைய பார்வை கிடைக்கிறது. சனி தசை காலங்களில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி. ராசியை பொறுத்த வரைக்கும் குருவை பார்க்கறது அந்த அளவுக்கு வளர்ச்சின்னு சொல்லலாம். அவர் அவயோகராக இருந்தால் கூட கோச்சார ரீதியாக குருவுடைய பார்வை அப்படிங்கிறது சிறப்பு. தசாபுத்தி ரீதியாக பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு குருவுடைய பார்வை நல்ல பார்வை அப்படின்னு சொல்லலாம். அருமையான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். குறிப்பாக பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மன அழுத்தங்கள் இருக்காது இந்த காலகட்டங்களில். சனி தசையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, திருமண வாழ்க்கையில் நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டிருப்பீங்க, வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் வந்து இந்த காலகட்டங்கள் இந்த வக்கர காலங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் பார்க்கலாம். எந்த தொழில் செஞ்சாலும் சரி, விவசாயம் செஞ்சாலும் சரி, நீங்கள் மாச சம்பளத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் சொந்த தொழில் செஞ்சாலும் சரி, சனி பகவான் வக்கர காலங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு வளர்ச்சி உண்டு. குருவுடைய பார்வையும் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. வீட்டில் கடன் பிரச்சனை இருந்தால் கூட சுப கடன்கள், அதாவது வீடு கட்டக்கூடிய கடன், எந்த கடனாக இருந்தாலும் சரி, உடனடியாக அது வந்து முடிவுக்கு வரும். யார்கிட்டையாவது உதவி கேட்டிருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் உதவி கிடைக்கும். அரசாங்க ரீதியாக உதவிகள் இந்த நேரங்களில் உண்டு. அரசியல் சப்போர்ட்டெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, எப்படியாப்பட்ட உங்களுக்கு சப்போர்ட் தேவை அப்படின்ட்டு எதிர்பார்த்தீங்கன்னா கூட அந்த சப்போர்ட்டெல்லாம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். இது வரைக்கும் சுப விசேஷங்கள் அதிகமாக நடந்திருக்காது. இந்த சனி தசை அப்படின்னாவே வீட்டில் வந்து மங்கள வாத்தியம் கேட்காது. நிறைய சுப விசேஷங்கள்லாம் நிறைய தடையாக இருக்கும். பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்கணும்னு நினச்சிருப்பீங்க, ஒரு வீடு கட்டி குடி போகணும்னு நினச்சிருப்பீங்க. எந்த ஒரு சுப விசேஷங்களும் நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் இந்த சனி தசை அப்படிங்கிறது. சனி தசை அப்படிங்கிறது நிறைய கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருந்தால் சனி வக்ர காலங்களில் குருவுடைய பார்வை, சுபத்துவ பார்வை அருமையான டைம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து சுப விசேஷங்கள், மங்கள ஒலியெல்லாம் வீட்டில் கேட்கும், சுப விசேஷங்கள்லாம் வீட்டில் நடக்கும். பசங்களுக்கு வந்து திருமணம் பண்ணி பார்ப்பீங்க. பசங்களுக்கு நீங்கள் நினச்சதை இந்த காலகட்டங்களை செய்யலாம். வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் ஒரு சில பேருக்கு கொடுக்கும். மனை சார்ந்து நிறைய முன்னேற்றத்தை கொடுக்கும். இது வரைக்கும் என்னென்ன கஷ்டங்கள் இருக்கோ ஓரளவுக்கு ரிலீஃப் வரும் அந்த சனி தசையில். சனி தசையில் பெரும்பாலும் வந்து நான் ரொம்ப நெகட்டிவாக தான் சொல்லுவேன். இருந்தாலும் வக்ர காலங்களில் கொஞ்சம் விடுதலை, கடன் சார்ந்து விடுதலை, உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீரும், நோய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். திரும்ப திரும்ப ரிப்பீட்டட் வார்த்தை வருதுன்னு நினைக்காதீங்க, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். எல்லா தசைகளுக்கும் இந்த கடன் பிரச்சனை, நோய் நொடி, சுயதோல் பாதிப்பு, மன அழுத்தங்களை பற்றி நம்ம சொல்லி ஆகணுன்றதுனால ஒவ்வொரு தசைக்கும் இந்த ரிப்பீட்டட் வார்த்தை வருது, தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். 59 வயசுக்கு மேலே 76 வயசு வரைக்கும் புதன் தசை. இப்போ புதன் தசை நடக்கக்கூடிய நபர்கள் ராசியாதிபதி தசை, 10ஆம் அதிபதி தசை. வீட்டில் யாராவது தொழில் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, அந்த தொழில் வந்து நிறைய தடையாக இருக்கும். வேலை வாய்ப்பில் நிறைய தடையாக இருக்கும். பசங்க படிச்சுட்டு வேலைக்காக முயற்சி பண்ணுவாங்க, அந்த வேலை வாய்ப்பில் நிறைய தடை கொடுத்துருக்கும். சரியான வேலை வாய்ப்புகளை இல்லாமல் இருந்தால் இப்போ சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கல, படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரி வேலை வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாக்கா 10ஆம் அதிபதி தசை உங்களுக்கு தசை நடக்கும்போது எப்படி அவங்களுக்கு வந்து நன்மை நடக்கும் அப்படின்னாக்கா, வீட்டில் வந்து ஏழரை சனி ஒருத்தருக்கு நடக்குது, அஷ்டம சனி ஒருத்தருக்கு நடக்குது, சனி தசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னாக்கா அந்த வீட்டில் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு அந்த பாதிப்புகள் கண்டிப்பாக கொடுக்கும். ஒருத்தருக்கு நடந்தாலே அந்த குடும்பம் முழுக்க கொஞ்சம் பாதிப்புகள் இருக்குது இல்லையா? அது மாதிரி உங்களுக்கு ஒரு நல்ல தசை நடந்துச்சுனாக்கா உங்கள் பசங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து செல்லுபடியாகும். ஏன்னா பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பசங்கள் மூலியமாகவும் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்கும், பொருளாதாரத்தையும் கொடுக்கும். யாருக்கோ ஒருத்தருக்கு இப்போ நீங்கள் வேலைக்கே போகல அப்படின்னாக்கா பசங்க வேலைக்கு போவாங்க, வேலைக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுத்து ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கணும் அப்படின்னாக்கா அந்த தசை நல்லா இருந்தால் மட்டுமே. தொழில் சார்ந்து தொழில் சாணாதிபதி தசை நடத்துதுனாக்கா இப்போ தொழில் வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை வேலை வாய்ப்பு ஏதோ ஒன்று கிடச்சி நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதே ராசிக்கு குருவுடைய பார்வை இருக்குது அப்படின்னாக்கா ராசியாதிபதி தசையில் நல்ல ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு வேறு லக்னமாக இருந்து அந்த லக்னத்துக்கு அவயோகராக இந்த புதன் தசை நடந்தால் கூட நட்பு கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவான் வக்கர காலங்களில் நல்ல ஒரு மாற்றத்தை தான் கொடுக்குமே தவிர பெரிய ஒரு பாதிப்புகளை கொடுக்காது. பலன்களை வந்து கம்மி பண்ணி கொடுக்கும். கஷ்டங்கள் அதிகமாக வந்துட்டு இருந்ததுனாக்கா அந்த கஷ்டங்கள் இருக்காது. நல்ல பலன்களை கொஞ்சம் மாற்றி கொடுக்கும் இந்த சனீஸ்வர பகவான் வக்கர காலங்களில். குருவுடைய பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான பார்வை அப்படின்னு சொல்லலாம். 76 வயசுக்கு மேலே 83 வயசு வரைக்கும் கேது தசை. கேது தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, இப்போ கோச்சார ரீதியாக கேது பகவான் கன்னி ராசியில் இருக்குது, அதாவது புதனோட வீட்டில் இருக்குது, உங்கள் ராசியிலே இருக்குது. எவ்வளோதான் மன அழுத்தங்களை கொடுத்தாலும் இந்த கேது பகவான் கேதுவுடைய தசையில் நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் குலதெய்வ பூஜை செய்கிறது நல்லது. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு நன்மையை தரும். பெண்களுக்கு வந்து மனக்குழப்பங்கள், மனசார்ந்த பிரச்சனைகள் வரத்துக்கான அந்த கேது பகவான் ராசியிலே இருக்கிறதுனால தான். அதனால் இப்போ குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு மேன்மை அப்படின்னு சொல்லலாம். எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, ஏன்னா குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருக்குது, ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவானுக்கு இருக்குது, தசை நடத்தக்கூடிய கிரகம் கோச்சார ரீதியாக ராசியிலே இருக்கிறதுனால நல்ல ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். புதன் தசைக்கு என்ன பலன்களை சொன்னனோ அத்தனை பலன்களும் இந்த கேது பகவான் தசைக்கு எடுத்துக்கலாம். கேதுக்கு வீடு கொடுத்த கிரகம் கோச்சார ரீதியாக இந்த புத பகவான். அப்போ கன்னி ராசியில் இருக்கிற வரைக்கும் இந்த கேது பகவான் கேது தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு பொதுவாகவே உங்களுக்கு புதன் தசை என்ன மாதிரியான நல்ல பலன்களை கொடுக்குதோ அத்தனை பலன்களும் எடுத்துக்கலாம். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு தசாபுத்தி ரீதியாக சனி வக்கர காலங்களில் நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. பொருளாதார வளர்ச்சியை இந்த சனீஸ்வர பகவான் கொடுப்பார். நன்றி.